எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம நந்தி மாணிக்க வாசகராக பிறந்து sivan கோவிலை கட்டின ஆவுடையார் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம இந்த வீடியோவில் இந்த கோவில் முழுக்க உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன். நம்ம லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண வீடியோவில் ஜானகிராமன் ஐயர் வெளியில் உள்ள சிற்பங்கள்லாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பார். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியும் சொல்லியிருப்பார். மாணிக்க வாசகரை காப்பாற்றுறதுக்காக sivan புறப்பட்ட குதிரையோட நிற்கிறாரு வாசலில். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியை நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம்.
இப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே தான் போக போகிறோம், sivan ஐ பார்க்க போகிறோம். மாணிக்க வாசகரால் உருவாக்கின sivan கோவில் பார்க்குறது ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். வாங்க நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி தை 1ஆம் தேதி இவர் என்னை கூப்பிட்டுட்டாரு. ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் எனக்கு வரவே முடியல. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி தான் எப்படியாவது வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உள்ளதான் sivan இருக்கார். கருவறையில் வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் ஆஃப் பண்ணி வைக்கிறேன், கேட்டுட்டு ஆன் பண்ணுறேன். கருவறைக்குள்ளே உள்ள வியூ வந்து இப்படி தான் இருக்கும். எங்கெங்கே என்னென்ன சாமி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே வந்து sivan இருக்காரு.
இப்போ நம்ம பார்க்குறது ஆத்மநாத சுவாமி சன்னதி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உள்ள sivan உக்கு எந்த ஒரு உருவமும் லிங்கமும் இருக்காது. நம்ம போன நேரம் உச்சக்கால பூஜை நடந்துட்டு இருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் இருக்குது. நடுவில் sivan மாணிக்க வாசகர் இருக்காங்க. நம்ம சாமி கும்பிடும் பொழுது தீபாரணை வந்து தொட்டு கும்பிட கொடுக்க மாட்டாங்க.
இந்த கோவில் வந்து தீபாரணை காட்ட மாட்டாங்க, விபூதி மட்டும்தான் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து தீபாரணை இருக்கு.
இன்னைக்கு தை 1 மட்டும்தான் sivan உக்கு வாழை இலை போட்டு படையல் பண்ணுவாங்க. மற்ற நேரங்கள்லாம் அங்கே ஒரு கல் இருக்கும், சதுர கல் இருக்கும். அதில் அப்படியே சாப்பாடை சுட சுட கொட்டிடுவாங்க.
இப்போ கோவில் சைடில் ரெண்டு பக்கமும் விளக்கு எரியுறது அழகா இருக்கு.
இப்போ நம்ம sivan ஐ பார்த்துட்டு மாணிக்க வாசகர் தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம்.
வா வா வா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் இருக்காரு இங்க. வாவ், இங்க மாணிக்க வாசகர் இருக்காரு.
நந்தி இந்த இடத்துல மாணிக்க வாசகராக இருக்கிறதுனால இந்த கோவிலில் நந்தியோ பலிபீடமோ கொடிமரமோ இருக்காது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா விநாயகரோட சன்னதி இருக்குது. நம்ம இந்த கோவிலை சுற்றி வரும்பொழுதே ஆத்மநாத சுவாமி சன்னதிக்கு பக்கத்துலேயே கிணறு இருக்கும். இப்போ 1 மணி போல் உச்சக்கால பூஜை நடக்குது. ரியல் சவுண்டோட கேளுங்க, செம்ம ஒரு வைப்பாக இருக்கும். sivan ஓட சன்னதியிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வர்ற பாதையிலேயே வீரபத்ரரோட சன்னதி இருக்கும். இவர் வந்து சுத்த சைவமாக ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவார்.
எடுக்கிறாங்க. இங்க வந்து வீரபத்ரர் இருக்காரு. வீரபத்ரர் வாசல்ல பார்த்தோம்ல.
வந்து யோகாம்பா சன்னதி.
இப்போ நம்ம பார்க்குறது யோகம்பாள் சன்னதி தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்மனுக்கு சன்னதியில் ஒரு ஜன்னல் மட்டும்தான் இருக்கும். அந்த ஜன்னலுக்குள்ளே பார்த்தா அம்மனோட பாதங்கள் மட்டும் இருக்கும். 2 விளக்கு எரியும். அவ்வளோதாங்க நம்ம பார்க்க முடியும். அம்பாளுக்கு உருவம் கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறது குரு அமர்ந்த மரம். அதாவது சிவனும் மாணிக்க வாசகரும் 2 பேரும் ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்துருப்பாங்க. அந்த மரத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மரத்தை நம்ம சுற்றி வரும்பொழுது இந்த இடத்துல திருவாசக கோவில் சன்னதி இருக்குது. அம்பாளோட சன்னதியை நம்ம சுற்றி வரும் பொழுது சிவனோட சன்னதிக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு இருக்கும். சிவனோட சன்னதிக்கு பக்கத்துலேயே இந்த கிணறு அமைஞ்சிருக்கிறது இந்த கோவிலில் இன்னொரு தனி சிறப்புன்னே சொல்கிறாங்க.
நான் சொன்ன கிணறு இதுதான் பாருங்களேன். சன்லைட்டோட அந்த கிணறை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குல்ல. நம்ம அப்படியே நேராக போனால் முருகனோட சன்னதி வருது. ரெண்டு பக்கம் உள்ள ஒவ்வொரு தூண்லையும் பாரு, ஒரு ஆள் வந்து கை கும்பிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. ஒருத்தவங்க தரையோடு இருக்காங்க, ஒருத்தவங்க கொஞ்சம் மேடாக நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? கீழே தரையில் நிற்கிறாங்க, ஒருத்தவங்க கொஞ்சம் ஸ்டூல் போட்டு நின்ன மாதிரி இருக்குது. எல்லாருமே வணக்கம் அப்படின்ற மாதிரி பொசிஷனில் நிற்கிறாங்க. இந்த கோவிலோட சிறப்பு அம்சத்துலேயே ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நிழல் வந்து sivan மேலே படும். அதே மாதிரி சிவனுக்கும் அம்பாளுக்கும் உருவமோ லிங்கமோ எதுவுமே இருக்காது. ஆத்மநாத சுவாமி ஏன் சொல்கிறாங்கன்னா, சிவனோட ஆத்மா மட்டும்தான் இந்த கோவிலில் இருக்கும். சூரிய சந்திர கிரகணங்கள் அப்போல்லாம் மற்ற கோவில்களை நட சாத்திடுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் எல்லா நாளும் கோவில் ஓப்பனாக தான் இருக்கும். சூரிய சந்திர கிரகணம் அப்போ கோவில் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஆத்மார்த்தமாக sivan இருக்கிறதுனால எல்லா நாளும் கோவில் திறந்தே தான் இருக்கும். சூரிய கிரகணம் அப்போ கோவில் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க.
சிவனோட கருவறை பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கல் மட்டும் தான் வச்சுருக்காங்க. எந்த ஒரு உருவமும் கிடையாது சிவனுக்கு, லிங்கம் கூட கிடையாது. சின்னதாக ஒரு கல் மட்டும்தான் இருக்குது. கோவில் நட சாத்திட்டாங்க. சிவனை பார்த்து வந்தது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகும்போது சிவனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வரும்பொழுது ரெண்டு சைடும் கல் தீப தூண்கள் வந்து இந்த இடத்துல ரெண்டு பக்கமே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். ஒரு பொம்மை வந்து நடனம் ஆடுற மாதிரி, அதுக்கு நடுவில் விளக்கு இருக்குது பாருங்க. இதில் வந்து ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றுறாங்க. சிவனோட சன்னதியில் 27 விளக்கு வந்து எப்போவுமே ஏற்றி வைப்பாங்க. அந்த 27 விளக்கு 27 நட்சத்திரங்களை குறிக்குது. ஆத்மநாத சுவாமி வந்து தெற்கு நோக்கி காட்சி அளிக்கிறாரு. இவருக்கு பொதுவாக என்ன சாப்பாடு நெய்வேத்தியம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புழுங்கல் அரிசி, கீரை, பாகற்காய். நம்ம பொதுவாக பாகற்காய் வந்து சாமிக்கு படைச்சு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த கோவிலில் பாகற்காய் படைக்கிறாங்க. தை ஒன்று மட்டும்தான் எல்லா விதமான காய்கறிகள்லாம் சேர்த்து சாம்பார் செஞ்சு இலை போட்டு சாமிக்கு படையல் போடுவாங்களாம். 1008 சிவாலயங்களில் ரொம்ப முக்கியமான சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுகளும் பார்க்க முடியும். அதே மாதிரி பச்சில ஓவியங்கள், அதாவது நேச்சுரலான கலரிங் பண்ண ஓவியங்களும் இந்த கோவிலில் நம்ம பார்க்க முடியும்.
இந்த கோவிலில் இன்னொரு தனி சிறப்பு இருக்குது. சிவனுக்கும் அம்பாளுக்கும் இந்த கோவிலில் திருவிழா நடத்தப்பட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக மாணிக்க வாசகர் தான் திருவிழா நடத்துவாங்க. இந்த கோவிலை கட்டின மாணிக்க வாசகருக்கு ஆனி மார்கழி மாசத்துல திருவிழா நடைபெறுது. அம்பாளும் சுவாமியும் தேரில் உட்காந்து வீதி உலா வரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக மாணிக்க வாசகர் தான் வீதி உலா வருவார். நவகிரக தூண்களும் இந்த கோவிலை நம்ம பார்க்க முடியும். இந்த கோவிலில் உள்ள எல்லா சிற்பங்களையும் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா நரம்பு, எலும்பு, மூட்டு, கைரேகை கூட அப்படியே அழகாக பதிஞ்சிருக்கு.
மாணிக்க வாசகராக இருப்பாரோ? ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வேட்டியோட மடிப்பு இதெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அம்சமாக இருக்குது சிலை ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு. நிறைய கல்வெட்டுகள் இங்கே பார்க்க முடியுது.
தமிழ் பிராமி லெட்டர்ஸ்.
நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. க்ளோசிங் டைம் ஆயிடுச்சா? மணி இப்போ 1 o'clock ஆயிடுச்சு. வந்து கதவை க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கமும் ரெண்டு சைடு விளக்கேற்றுறது ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. விளக்கேற்றுறது அழகாக இருக்குது வாசம் முன்னாடி. ஒரு சிலை இருக்கும் பொழுது அந்த சிலைக்கு மேலே பேர் இருந்தால் நல்லாயிருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
மாணிக்க வாசகரை காப்பாற்றுறதுக்காக
அவர் வந்து sivan வந்து புறப்பட்டார் மதுரையை நோக்கி அப்படின்னு சொன்னேன்ல, அவர் ஸ்டார்ட் பண்ண இடம் வந்து ஆவுடையார் கோவில் தான். ஆவுடையார் கோவில் டு மதுரைக்கு தான் போவார். அப்போ ராங்கியம் கருப்பண்ண சுவாமி கோவிலில் ஒரு நாள் தங்கியிருப்பார். அந்த ஹிஸ்ட்ரி தான் நம்ம லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணோம்.
லைட்டு தான்டா இருக்கு மேலே.
சிவனோட கருவறைக்கு மேலே வந்து பஞ்சபூதங்கள் இடம் பெற்றிருந்தது இருக்குது. கண்டிப்பாக அவர் முருகனாக தான் இருக்கணும். மயிலோட இருக்கார், கரெக்டு, முருகன் தான் அவர். இருக்கார். இந்த சைடு விநாயகர் இருக்காரா? தள்ளிக்கோ. அப்படியே இந்த சைடு முருகன் இருக்கார். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் விநாயகர் தான் இருந்தார். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு எல்லாரும் வாங்க. ராங்கியம் கருப்பண்ண சுவாமி பூசாரி சொன்னபடி இந்த சைடு வந்து குதிரை இருக்குது. நம்ம பார்த்துட்டோம் அந்த குதிரையை. இதுக்குள்ள ஒரு சன்னதி இருக்கு. என்ன சன்னதின்னு தெரியல, படியேறி போற மாதிரி இருக்கு. ராஜகோபுரம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ராஜகோபுரம். கீழேயும் நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்கு. இந்த பக்கம் போனா ஒரு விநாயகர் இருக்கார் இந்த இடத்துல. அன்னதான நன்கொடை கொடுக்கும் இடம்.
வாசமே தம்பி ஓடியா வாங்க, இப்படி போகலாம்.
இதில் தான் sivan இருந்த கருவறை சன்னதி வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ அப்படியே இதை சுற்றி வரலாம், வேறு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து தேவஸ்தான அலுவலகம் போட்டிருக்காங்க. அப்படியே நேராக போனால் விநாயகர் சன்னதி இருக்குது. இந்த பக்கம் ஒரு கோபுரம் வந்து சீரமைச்சுக்கிட்டு இருக்காங்க, எதுக்காகன்னு எதுவும் தெரியல. ரொம்ப பெரிய கோவில் தான். அதை விட இதில் உள்ள சிற்பங்கள்லாம் வந்து யூனிக்காக இருக்கும். கோபுரம் சிவனோட ராஜ கோபுரம். இந்த கோபுரம் என்ன கோபுரம்னு தெரியல எனக்கு, நெட்டில் பார்த்து சொல்கிறேன் கண்டிப்பாக.
புதுசாக கட்டுறாங்க.
இது வந்து ராஜகோபுரம் சூப்பராக இருக்கா? கோவிலுக்கு சைடில் இருக்கும். அப்படியே நேராக போனால் மாணிக்க வாசகரோட சன்னதி தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோபுரத்துக்கு மேலே அப்படி தான் இருக்குது. பார்ப்போம். படி sivan வந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசம் பண்ணுவார் பார்த்தீங்களா, மரத்துக்கு அடியில். அந்த இடம் தான் இது. அதுக்கு தான் வந்திருக்கோம். வாவ், இந்த இடத்துல பள்ளியெலாம் பார்த்தா ரொம்ப அதிசயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம், பார்க்க முடியுதானே. இந்த இருக்காரு, இவர் தான் sivan. இவர் வந்து மாணிக்க வாசகர். பக்கத்தில் இருக்கிறது இந்த மரம் இருக்குல்ல, மாணிக்க வாசகர் சும்மா குதிரை வாங்க போகலான்னு தான் அந்த இடத்துக்கு வருவார். இந்த இடத்துக்கு வந்த உடனே sivan வந்து அவரோட அழகுல மயங்கி மாணிக்க வாசகர் அப்படியே இங்கேயே உட்காந்து அவர்கிட்ட உபதேசமும் வாங்கிட்டு அவருக்காக ஒரு கோவிலும் கட்டிடுவார். பாண்டி நாட்டு மன்னர்கிட்ட நல்லா பனிஷ்மெண்ட் வாங்குவார். அவரை காப்பாத்துறதுக்காக தான் இங்கே இருக்கிற sivan வந்து மதுரையை நோக்கி புறப்படுவார். அந்த கதையை கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருக்கு. நம்மளும் பேசிக்கிட்டே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மகாலிங்க மூர்த்தி, குட்டியா சிவலிங்கம், கோவிலோட காவல் தெய்வமா முனீஸ்வரராம். வீடியோ எடுத்துட்டோம். கீழே நிறைய பாதங்கள்லாம் வச்சிருக்காங்க. இந்த சைடு காரைக்குடி புதுக்கோட்டை சைடெல்லாம் இந்த மாதிரி தான் விபூதி வந்து போட்டு வச்சிருப்பாங்க. இந்த ஷேப்ல, இந்த ஷேப்பே அழகா இருக்குல்ல. இங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருக்கு. வாவ், ரொம்ப அழகா இருக்கு. இன்னும் கொஞ்சம் இதை டெவலப் பண்ணியிருக்கலாம். நிறைய சீரமைக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிசைன்லாம் பாருங்களேன், நம்ம அவுட்லைன் போடுவோம்ல, அந்த காலத்துல எவ்வளோ அவ்வளோ சூப்பராக போட்டு வச்சிருக்காங்க.
விநாயகர் இருக்காரு, பார்க்கறதுக்கு அம்சமா இருக்காரு. பூதங்கள்லாம் இருக்காங்க. இப்போ இந்த மண்டபத்தை அப்படியே நம்ம சுத்தி வரோம். மேல வந்து ரொம்ப அழகா இருக்கு எல்லாமே. இந்த மண்டபத்தை சுத்தி வரும்பொழுதுதான்
ஃபஸ்ட்டு தூண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு எதிர்த்தாப்புல இந்த தூணை வந்து நம்ம தட்டி பார்த்தா ஒரு விதமான சவுண்டு கிடைக்கும். ஆனால் இப்போ யாரும் தட்டக்கூடாதுன்றதுக்காக சுற்றி கம்பி போட்டு வச்சுருக்காங்க.
தலை விருட்சக மரத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல தான் sivan வந்து மாணிக்க வாசகருக்கு காட்சி கொடுத்தாரு. இந்த இடத்த பார்க்கும் பொழுதே வாவ், சொல்ல வார்த்தையே இல்லை. எத்தனையோ நாள் வரணும் வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு தான் sivan என்னை கூப்பிட்டுருக்காரு.
குறிஞ்சி மரம்.
இந்த மரத்து கீழே வந்து விநாயகர் இருக்காரு. ஆக்சுவலி இந்த மரத்துக்கான முக்கியமான ஹீரோ யார் தெரியுமா? நம்ம சிவனும் மாணிக்க வாசகர் தான். அப்ப பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணலைன்னா அந்த கோவிலே உருவாயிருக்காது. இப்ப பாருங்க, சிவனோட தோற்றத்தை பாருங்களேன், ரொம்ப பெரிய பெரிய உருவத்தோட இருக்காரு. ஒரு கண்ணோட நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. மாணிக்க வாசகர் எவ்வளவு பவ்யமா நிக்கிறாரு பாருங்க. மாணிக்க வாசகர் ரொம்பவே கொடுத்து வச்சவர். ஏன்னா sivan தானே குரு. எவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்றவராக இருக்காரு பாருங்க. தலை விருட்ச மரத்துக்கு கீழே அப்படியே அவங்க காட்சி தராங்க. இந்த மரத்துல பள்ளி பார்த்தா அதிசயம் சொன்னாங்க. இங்க பள்ளியவே காணாமையே. உங்களுக்கு எதுவும் தெரியுதா? நீங்க பள்ளி பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண வீடியோ இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் தான் ஏகப்பட்ட சிற்பங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பங்களுக்கு என்னென்ன அர்த்தம்ன்றது ஜானகிராமன், இந்த கோவிலோட வழிகாட்டியான ஜானகிராமன் ஐயர் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பார். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வரும்பொழுது எந்தெந்த இடத்துல என்னென்ன சிற்பங்கள் இருக்குது, அதுக்கான அர்த்தங்கள் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். இந்த வீடியோ பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கோவிலுக்குள்ளே வந்துட்டு போன ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே கண்டிப்பாக உருவாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.